மிளகா ஊறுகாய் தானே இது? ஐயோ மிளகா ஊறுகாய், கட்டு மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்குது. இது பாரு காஞ்ச மிளகா ஊறுகாய். க்ரீன் கண்டிப்பாக இருக்கணும் நம்ம லைஃப்ல. க்ரீன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
A fifty fifty hundred one forty.
அதுலேயும் இந்த சென்னை எக்ஸிபிஷன் இருக்கு பார்த்தீங்களா, ட்ரேட் சென்டரு. இங்கே எங்கேயுமே நீங்கள் போகாத அளவுக்கு எல்லாமே உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ இது பாருங்க வாளி. இது வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் பிரபலமாக சேனல்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, சமையல் சேனல்லாம். அவங்க இதில் தான் வந்து சட்னிலாம் தாளிச்சு கொட்டுவாங்க. ஸோ நல்லா பணம் எடுத்துகிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடாய் பாருங்க குட்டியா, இதில் அப்பளம் சுடலாம். சின்ன மறக்காம வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து வாங்கிடுங்க. இது பாருங்க இந்த கடாய், நல்லா அலுமினியம் கடாய் எப்படி இருக்கு பாரு, ஒயிட்டா. ஐயோ
மூக்கு வழியா தான் வருது.
கொட்டுது. காலிஃப்ளவர் இது வந்து ஒரு பிளேட் எயிட்டி ருபீஸு. பொடி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு, தேவைன்னா வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஐயோ என்ன எடுத்ததுமே உடையுது. இதாவது ஒரிஜினல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்ட் டூ தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். பார்ட் டூ வந்து கலர்ஃபுல்லா ஒரே சாப்பிட்ற ஐட்டமா ஒரே குதூகலமா இருக்க போகுது. ஸோ இதை யார் யாருக்கு பிடிச்சிருந்தாலும் அவசியம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ பார்ட் டூ வந்து நம்ம இனிதே தொடங்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க ராஜஸ்தான் பிக்கிள்ஸ், ஏகப்பட்ட பிக்கிள் ஒரே பக்கெட்ல போட்டு செமையா வித்துட்டு இருக்காங்க. பெட்ஷீட் ஏதாவது வாங்கலாம், போய் பார்க்கலாமா? ஹேண்ட்லூம் பாருங்க, அங்க ரைட் சைட்ல வந்து ஹேண்ட்லூம் போட்டிருக்காங்க. அந்த பாலத்து வழியா தான் நம்ம வந்து வந்தோம். ஸோ அந்த பாலத்துல இருந்து ஏறி வந்தா இங்க ஒரே ஏகப்பட்ட சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே வித்துட்டு இருப்பாங்க. தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு ஒரு வருஷத்துக்கு நல்லா ஜம்முன்னு நம்ம யூஸ் பண்ணலாம். ம் பிக்கிள்லாம் வாசனையா இருக்குது. என்னென்ன பிக்கிள்? ஜிஞ்சர் பிக்கிள், கருணைக்கிழங்கு பிக்கிள், டொமேட்டோ பிக்கிள், பிரண்டை பிக்கிள், வடுமாங்காய் Banaras pickle, green pickle, mango pickle, sweet mango, sweet apple, sweet mix, ஐயோ ட்ரை ஃபுட் பிக்கிள். ரமணா படத்துல வர விஜயகாந்த் மாதிரி நாக்கிடுவாங்க போல இருக்குது. குல்கண்டு ஹனி. ஸோ ஊறுகாலாம் வந்து டேஸ்ட் பண்ணணும்னா கையில வாங்கி கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு இங்க பாருங்க மிளகா ஊறுகாய் தானே இது? ஐயோ மிளகா ஊறுகாய், கட்டு மாங்காய் ஊறுகாய் சூப்பரா இருக்குது. இது பாரு காஞ்ச மிளகா ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், பீன்ஸ் ஊறுகாய், விதவிதமா இருக்கு. இங்க சுண்டக்காய் ஊறுகாய், இது லெமன், எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் செம்மையா வச்சு சாப்பிடலாம். ஒரே மக்கள் கூட்டம்லாம் கூட்டிட்டாங்க இங்க செமையா. பின்னாடி இந்த ஊறுகாய் வாங்க. ஸோ அங்கிருந்து வந்தா அந்த கோஸ்ட் ஷோ வரும்னு நினைக்கிறேன். அங்கிருந்து ஆரம்பிப்போமா? வா பின்னாடில இருந்து போவோம், ஃபர்ஸ்ட்ல இருந்து வரலாம். ஸோ இங்க ஒரு ஸ்டால்ல தான் நம்ம வந்து இப்போ இருக்கோம். இங்க விதவிதமா ஸ்கர்ட்ஸ்லாம் வந்து இருக்குங்க. ஸோ நான் அதை வாங்க வரல, பட் இந்த ஸ்கர்ட்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. நைட்டிஸை காமிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பேங்கிள் இங்க வாங்க. ஸோ இந்த கண்ணாடி பேங்கிள் பாருங்களேன். பல்லாவரம் சந்தை போயிருந்தப்போ மாலா ராகவன் மேம் இருக்காங்க பாத்தீங்களா, எனக்கு பூஜை போட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. அதுல வந்து ஒண்ணு உடஞ்சு போச்சு. ஸோ இந்த பேங்கிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்து நம்ம வாங்குவோம் வாங்க.
Thirty का टू पीस.
தேர்ட்டியா? Two piece thirty, thirty rupees தான் கண்ணாடி வளையல். ஸோ பெருசு அந்த கிரீனு எவ்வளோ இது?
Forty दो.
டூ டூ பீஸ் ஃபார்ட்டி. இது வந்து ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க.
சூப்பரா இருக்குல்ல, கலர்ஃபுல்லா. இது பாருங்க, பிளாக்லயும் இருக்கு. ஐயோ அழகா இருக்கே பேங்கிள்ஸ்லாம், கண்ணை கவருதே. இங்க பாருங்க, இந்த பேங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாட்ச் அவுட் தான் தெரியும். ஸோ இதை நான் வந்து வாங்க போறேன். இது அங்க வந்து கிரீனு, கிரீன் கண்டிப்பா இருக்கணும் நம்ம லைஃப்ல. கிரீன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இது எவ்வளோ?
A fifty fifty hundred one forty total one thirty.
one forty. கம்மி பிரைஸ் நகி, One thirty only. So இது நாலும் நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். கண்ணாடி பேங்கிள்ஸ் ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். ஸோ வேற ஏதாவது இங்க இந்த கலெக்ஷன்ஸ் இதுதான் இருக்கு. இதை விட கலர்ஃபுல்லா ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா பேங்கிள்ஸ்ல இல்ல. ஸோ இது எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது ரெண்டும் ஃபார்ட்டி, இது ஃபிஃப்டி, இது ஃபிஃப்டி. பிளாக் என்னோட ஃபேவரட் கலர், கிரீன் இல்லாம நான் கிடையாது. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நான் நாலுத்தையும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். அப்துல் அத்திகா, ஓகே ஓகே. பாஸ்வேர்டு நான் காமிக்க மாட்டேன். ஷாப்பிங் பாருங்களேன், ஏஎஸ் ஷாப்பிங் டாய்ஸ். ஆரம்ப விலை இருபது ரூபா, முப்பது ரூபா, மொத்தத்துக்கே இவ்வளவுதான். உள்ள எவ்வளவு இருக்கு பாருங்களேன். நாற்பது ரூபாய்க்கு இருக்கு, முப்பது ரூபாய்க்கு இருக்கு, இருபது ரூபாய்க்கு இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸ்பூன் இருக்கான்னு பாப்போமா? நம்ம ஸ்பூன் கிடைக்குதான்னு பாப்போமா? இதோ இருக்கு பாருங்க ஸ்பூனு. ஸ்பூன்லாம் எவ்வளோ? எவ்வளவு இந்த ஸ்பூன் ஒண்ணு? அப்படியே செட்டா வாங்கிக்கணுமா? ஆ, ஸ்கூலுக்கு வைக்க ஸ்பூனு. இந்த ஸ்பூன் எப்படி ஒன்னா இல்ல அப்படியே வா? ஒன்னா? எவ்வளோ? முப்பதா? ஓஹோ. இப்போ இங்க இருக்க எல்லா ஸ்பூனுமே ஒரு பீஸ் முப்பது ரூபா. இது பாருங்களேன், நல்லா கீழே மஞ்சள் தூள் டப்பில இருந்து இப்படி இப்படி எடுக்கலாம் போல இருக்கு, நல்லா புடிச்சு. ஸோ இது ஒரு ரெண்டு வாங்குவோம். ஸ்கூலுக்கு வைக்க ஏதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன். இது பாருங்க, இதுவும் நல்லா லாங்கா இருக்கு, நல்லா தொண்டைக்கு உள்ள வரைக்கும் உள்ள சூஸ் பண்றதே கஷ்டமா இருக்கு. முப்பது ரூபாய்க்கு நிறைய கிடைக்குது. இந்த ஸ்பூன் பாரு, இது நல்லா இருக்கு. அடியில எடுத்தோம்னா அந்த ஸ்கிராச்லாம் இருக்காது. ஸோ நல்லா வந்து வரும். நல்லா மிக்சர் காரா பூந்திலாம் நம்ம இதுல வந்து சாப்பிடலாம். ஸோ இது எத்தனை எத்தனை நாலு வருதா? அஞ்சு எடுத்தா ஒன் ஃபிஃப்டில அஞ்சா எடுப்போமா? இதை விட கொஞ்சம் பெருசு எடுக்கலாமா? இது மாதிரி இது கொஞ்சம் வளைஞ்சிருக்கு. ஸோ அஞ்சு எடுத்தா ஒன் ஃபிஃப்டியா? ஸோ அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். ஒன் ஃபிஃப்டி கம்மியா வராது இல்லைன்னா அங்க பே பண்ணிடணுமா? சரி ஓகே. இங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நம்ம வச்சுக்கணும். இது பாருங்க, சமைச்சா இறக்கி வைக்க நம்ம தரையிலே அப்படி அப்படியே இறக்கி வச்சிருவோம்ல. இதுல எவ்வளவு? முப்பது ரூபா. இதுல இறக்கி வச்சிடலாம் இல்ல? நல்லா இருக்குமா அது? வேண்டாம். தொட்டுக்க தட்டு, தொட்டுக்க தட்டு வேணாம்.
இந்த ஸ்கூவர் ஐட்டம்லாம் பாருங்க, இதை பார்த்தது இங்கே ஓடியாந்துட்டேன். இது வந்து பெரிய கோழி இருக்கும் பார்த்தீங்களா, முழு கோழி, அதுக்குள்ள விட்டு இப்படி அப்படியே தந்தூரி பண்றது. ஏதாவது ஒரு கட்டை மேல இப்படி வந்து வச்சிடணும். அந்த மாதிரி இங்க நிறைய ஐட்டம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கெபாப் ஐட்டம். ஸோ இதெல்லாம் வந்து நாற்பது ரூபா. ஸோ இங்க தொங்குற போர்டை பார்த்து தான் நம்ம ஒண்ணு ஒண்ணுத்தையும் வந்து வாங்கணும். இங்க பாருங்க, குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ், தொட்டுக்க குழம்பெல்லாம் வந்து கொடுத்து அனுப்பலாம். இதெல்லாம் நெழிஞ்சு போயிருக்கு, அதை பார்த்து தான் நம்ம வாங்கணும். பட்ஸு. ஸோ இங்க வந்து நல்லா டைம் பாஸ் பண்ணலாம் போல இருக்கு. இந்த கிண்ணெல்லாம் கூட வேணாமா? இங்க பேர் மஞ்சள் குழப்புறது, சந்தனம் குழப்புறது, டம்ளர். இங்க பேர் டம்ளர், காஃபி குடிக்கிற டம்ளர் நாற்பது ரூபா தான். எல்லாமே எங்கிட்ட நிறைய இருக்கு. உள்ள போய் பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க, வாட்டர் கேன்லாம் இருக்கு. இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா. நாங்க வாட்டர் can இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாயா? இப்போ மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா டூல்ஸ். எங்க போனாலும் இந்த தோட்டம் கிரீனு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்றது, ஸ்டிஃபா இல்லைங்க, அப்படி கையால் அழுத்தினாலே இதுவாயிடும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து நான் எடுக்கல. இதெல்லாம் என்னன்னு தெரியல. இங்க பாரு, புடிச்சு எடுக்கிறதா இப்படி தந்தூரி ஐட்டம்ஸ் புடிச்சு எடுக்கிறது. ஸ்மாஷர், இங்க இருங்க, ஸ்மாஷர் இதெல்லாம் வேற இருக்கு. ஸோ நீ வந்து தனியா போக கூடாது, புரியுதா? என் கூட தான் வரணும் எங்க போனாலும். ஸோ ஒரு எக்ஸிபிஷன் வந்தாலே எல்லா விதமான ஐட்டம்ஸும் இருந்தாதான் அது எக்ஸிபிஷன். நம்ம நினைக்கிறது போறதெல்லாம் வந்து நம்ம வாங்க முடியும். அதுலயும் இந்த சென்னை எக்ஸிபிஷன் இருக்கு பாத்தீங்களா, ட்ரேட் சென்டரு. இங்க எங்கேயுமே நீங்க போகாத அளவுக்கு எல்லாமே உங்க கையில கிடைக்கும். இது பாருங்க, அந்த இடிக்கிறது ஸ்மாஷ் பண்ணுவோம்ல அது இது. ஸோ வந்து நம்மளுக்கு ட்ரெஸ்ல இருந்து பெட்ஷீட்ல இருந்து ஹோம் மேட் ஐட்டம்ஸ். இங்க பாருங்க, தூக்கு. பால் வாங்க போலாமா? பசும்பால் அழகா இருக்குல்ல? இந்த மாதிரி கெண்டிலாம் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இங்க வந்தாதான் எனக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வருது. ஸோ வீட்லயே நம்ம பாக்கெட் பால் வாங்கிடுறோம்ல, அப்புறம் எங்க இருந்து கெண்டி எடுத்துட்டு போய் நம்ம பசும்பால் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்க நிறைய இருக்கு. இங்க பாரு, இரநூறுவா அந்த பாக்ஸ். ஸோ இட்லி தட்டு இருக்கு. காஃபி குடிக்கலாமா? டம்ளர் அழகா இருக்கு. தாம்பூல தட்டு இருக்கு, தாம்பூல தட்டு இருக்கு, சாப்பிட்ற தட்டு இருக்கு. வா போய் பார்ப்போம். ஸோ இது பாருங்க வாளி. இது வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் பிரபலமா சேனல்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, சமையல் சேனல்லாம். அவங்க இதுலதான் வந்து சட்னி எல்லாம் தாளிச்சு கொட்டுவாங்க. கொஞ்சமா சட்னி, கொஞ்சமா சாம்பார், இதெல்லாம் இதுலதான் வந்து தாளிச்சு கொட்டுவாங்க. ஸோ இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட விலை வந்து நூத்தி அறுபது ரூபா. இது பாருங்க, இதுல எடுத்துட்டு வந்து வச்சா ஒரு ஹோட்டல் ஃபீலிங் கிடைக்கும். இருநூறு ரூபா. ஸோ இது ஏதாவது ஒண்ணு வாங்கினா நல்லா தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா இதோட எக்ஸிபிஷனுக்குலாம் நம்ம எப்போ வருவோம் சொல்லுங்க. ஸோ பெரிய வாளியா வாங்கினா நல்லா இருக்கும். இந்த வாளி எங்க இருக்கு? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாளி. இது பாருங்க அழகா இருக்குது. ஒரு சட்னி தாளிக்கலாம் போல சூப்பரா. இங்க பாரு, இது கத்திலாம் பெருசு பெருசா இருக்கு. சாப்பிங், என்னோட சாப்பிங் நைஃப் இருநூத்தி தொண்ணூறு ரூபா. இல்ல ஷார்ப்பா இருக்கு. என்கிட்ட ஏற்கனவே இருக்கு. இங்க பாருங்க, இருநூத்தி எண்பதுக்கு ஒண்ணு விக்குது கத்தி. நல்லா பெருசு பெருசா இருக்கு. இத பாருங்க, இது பாருங்க செமையா இருக்கு. ஸோ கத்திலாம் கூட இங்க விதவிதமா இருக்கு. இது இது பாருங்க, இதெல்லாம் இப்ப காமிச்சேன்னு நினைக்கிறேன். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு. இது என்ன பேட்டு மாதிரி இருக்கு, கத்தி பரோட்டா குத்துறது. ஸோ அந்த வாளி வந்து நம்ம ஒண்ணு வாங்கலாம். இது நல்லா இருக்கு, சட்னி தாளிக்கிற வாளி. இந்த வாளி வந்து ஒன்று எடுத்துக்கலாம். என்னோட வீடியோஸ்க்கு எதுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இதுவே கொஞ்சம் பெருசா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு வந்து குழம்பு ஊற்றி எடுத்துட்டு வந்து சாப்பிடு அப்படின்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க ஊற்றி. ஸோ அந்த மாதிரி தான் பணம் எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடாய் பாருங்க குட்டியா, இதுல அப்பளம் சுடலாம், சின்ன உருளைக்கிழங்கு புதையில சூடு பண்ணிக்கலாம். ஸோ சின்ன முட்டை போடலாம். இது வந்து முன்னூத்தி அறுபது ரூபா. இது என்ன மெட்டீரியல்? இது பாருங்க, இது இது ஒரு பேன். இது பாருங்க, டீயை வடிகட்டி ஊத்துறது, சூப்பு. ஸோ இந்த எக்ஸிபிஷன் வந்து மூணு மாசம் இங்க இருக்கும். மறக்காம வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நீங்க வந்து வாங்கிடுங்க. இது பாருங்க, இந்த கடாய் நல்லா அலுமினியம் கடாய் எப்படி இருக்கு பாரு, ஒயிட்டா. இதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்பவே ஆசையா இருக்கு. இது பாருங்க, குட்டி பேன் தாளிக்கிறது. ஸோ செம சூப்பர். இது பாருங்க, இது ஒண்ணு, இதுவும் அழகாவே இருக்கு. இதுலலாம் ப்ரைஸ் போட்டிருக்கு. நல்லா ஒரு பத்தாயிரம் எடுத்துட்டு வந்தா இஷ்டத்துக்கும் ஷாப்பிங் பண்ணிட்டு போலாம் போல இருக்கு. இந்த குட்டி கடாய் தான் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. காப்பர் பாட்டம் இல்ல, செம செம்மையா இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்பூனோட போலாம், என்ன பண்றது? நூத்தி ஐம்பது ரூபா ஸ்பூன். ஸோ விர்ச்சுவல் என்னது விர்ச்சுவல் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டால்ல தான் இப்ப நம்ம வந்து நின்னுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நூறு ரூபா. இதோ இங்க ஒரு தம்பி பாத்துட்டு இருக்காரு பாருங்க. ரியலா வந்து நம்ம ரோலர் கோஸ்ட்ல எல்லாம் ரைட் பண்ணா எப்படி இருக்குமோ, அந்த கிஷ் கிஷ்கிந்தா அந்த எம்ஜிஎம் எல்லாம் போனா ரோலர் கோஸ்ட்ல போவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி அந்த ஃபீலிங் இருக்குமா. சோ இவனை வந்து பாருங்க, இவன் ரோலர் கோஸ்ட்ல எப்படி போறான், என்ன பண்றான் அப்படின்னு பாக்கலாம். ரோலர் கோஸ்டர்ல போய் ஆகணும் போல இருக்கு இப்ப. ஆஹ் ஒரே ரோலர் கோஸ்டர்ல போய் கீழே கீழே விழுந்துற போற. ஆன் பண்ணிட்டீங்களா? என்ன எஃபெக்ட் தெரியுது? இந்த பக்கமா அந்த பக்கம் பறவை மாதிரி பாத்துட்டு இருக்கோம். என்ன தெரியுது? என்ன தோணுது? ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இருக்கா? இதை புடிச்சுக்கோ.
நீங்க கொரில்லாவா தெரியுங்க. இல்ல
ஐயோ, அப்படிதான் தெரியுமா?
கொரில்லாவா
ஓ, கொரில்லா மாதிரி தெரியல நம்ம. என்ன என்ன ஆமா, ஐயோ என்ன வருது குறுக்க?
நீங்க ரோலர் கோஸ்டர்.
த்ரில்லிங்கா இருக்கா? இதை விட்டுறாத, என்ன இதை புடிச்சுக்கோ, விட்டுறாத.
ஸோ நீ ரோலர் கோஸ்டர்ல போயிட்டு வந்தால எப்படி இருந்துச்சு?
அதுல வந்து பக்கத்துல ஒரு கொரில்லா உட்காந்துட்டு இருந்துச்சு.
ஆ ம் ம்
அப்புறமா அந்த ரோலர் கோஸ்டர் வந்து துரு இருந்துச்சு. அது ஒரு ஹையான ஹில்ல தான் ரோலர் கோஸ்டர் போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா நடுவுல டேஞ்சர்னு போர்டு போட்டுருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி த்ரில்லரான ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த ஸ்டார்டிங்ல டிக்கெட் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அங்க இருந்து நிறைய இருக்கு.
அதை வந்து உடச்சிட்டு உள்ள போயிடுச்சு.
ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் போகில இருந்து தான் நல்லா ஸ்பீடப்பா தொடங்கும்.
அது
நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்டாவே வந்துட்டேன். அதனால கொஞ்சம் கொஞ்சம் இங்க பாருங்க, கிட்ஸ் பைக் கார் ரேஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இல்ல. ஸோ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இன்னைக்கு இல்ல, ஆனா இனிமே ஏற்பாடு பண்ணாங்களா ஜரூரா வந்து இது ஃபுல்லாவே ஆக்டிவிட்டிஸ் தான். இந்த பக்கம் இந்த ரைட் சைடு நம்ம என்ட்ரன்ஸ் ஆனதுமே ஃபுல்லாவே இது ஆக்டிவிட்டிஸ் தான். இந்த லெஃப்ட் சைடு தான் ஃபுல்லா கடையா இருக்கும், நடுவுல ஃபுல்லா திண்ணி பண்டமா இருக்கும். ஸோ வந்து இந்த பஞ்சு மிட்டாய், பானிபூரி அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது இருக்கு. ஸ்மோக்கிங் பிஸ்கெட்டா பிஸ்கெட்டா வந்து நம்ம வாய்க்குள்ள போட்டு தான் வாயில இருந்து புகை வரும். அப்ப அதை ட்ரை பண்ணுவோமா? இந்த த்ரில்லிங்கா இருக்கிறதுலாம் எனக்கு பிடிக்க பிடிக்காதுங்க. நான் ஒரு சாஃப்டான ஒரு ஆளு. ஸோ இந்த த்ரில்லிங்கா இருக்கிறது, பேய் படம் பாக்குறது, இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு சுத்தமாவே பிடிக்காது. சரி, இருந்தாலும் அந்த ஸ்மோக் பிஸ்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போம். ஐயோ கொதிக்குமா? என்ன செய்யணும்? அது ஒரு ஒரு பீஸ் சாப்பிடணுமா?
கொடுங்க. மூக்கு வழியே தான் வருது
ஒட்டுது வாயில,
பாருங்க,
வாயில ஒட்டுது.
சில்லுன்னு இருக்கு.
போய் ஸ்மோக் போய் யாரும் ஸ்மோக் தான் இதாகுது. மாடி தோட்டத்துல இருந்து தக்காளி எடுத்து சாப்பிட்றதுங்க. எவ்வளோ இது? ஃபிஃப்டியா? ஃபிஃப்டியா? நான் என்னென்ன கேட்டேன், நீங்க போட்டே கொடுத்துட்டீங்க. கரெக்டா குறிப்பா தடிப்பியா? இல்லைன்னா அவட்ட கொடுத்துடலாமா? அவன் தான் கரெக்டா பண்ணுவான். இல்லைன்னா ஈக்குவலா ஷேர் பண்ண, நீ மூணு பண்ண, அவன் ரெண்டு பண்ணட்டும். ஆ பண்ணு. ஹாய் சூப்பர், ஒண்ணு போட்டியே. இரு இரு இரு, முதல்ல ஷூட் பண்ண, கரெக்டா ஷூட் பண்ண. இன்னும் மூணு சான்ஸா? பாருங்க, இதை போட்டு இன்னும் மூணு சான்ஸ். ஏன்னா பைத்தம் பருப்பு தானே இது? பைத்தம் பருப்பை போட்டு குண்டு போட்டு சுடுவான் பாருங்க அவன். ஏய் எல்லாத்தையும் சுட்டுறியடா, எப்படிடா ஷூட்டிங் ஏதாவது போறியா ஸ்கூல்ல? இவன் மூணு சுட்டானா?
டேபிள் டென்னிஸ் பால் இருக்கு.
அஞ்சு சான்ஸ், மூணு சுட்டுட்டான் அவன். போடுறா போடுறா, கரெக்டா போடுறா, செம்மையா போடுறா. ஐயோ போயிடுச்சு.
பரவாயில்ல, ஒண்ணும் தானே.
இன்னும் ஒண்ணு. பாருங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். சோ கடைசி பால், கடைசி பைத்தம் பருப்பு. பைத்தம் பருப்பு கரெக்டா போடு, ரொம்ப இது பண்ணாத, பார்த்து போடு.
மூணு தான். ஸோ அழகான பில்லோ கவர்ஸ், அதுக்குண்டான ஹேண்ட்லூம் ஷாப். இங்கே பில்லோ, பெட்ஷீட்ஸ் இது எல்லாமே கிடைக்கும். இந்த பில்லோ கவர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாமே பிரிண்டட் ஐட்டம்ஸ் தான். எவ்வளோண்ணா அது? இதெல்லாம் ஜோடி நூறுரூவாயா? மேல் தையல் போட்டுக்கணும். ஜோடி நூறுரூவா தானா? வேணுமாடா உனக்கு? ஜோடி நூறுரூவா. ஹேண்ட்லூம் ஃபேக்ட்ரி பெட்ஷீட்ஸ் தான் அதெல்லாம். ஸோ குல்ட்டெல்லாம் கூட இங்கே இருக்குமே, குல்ட்டு கூட இங்கே இருக்கும் தெரியுமா? பெரிய பெரிய குல்ட்டெல்லாம் இருக்கும் இங்கே. அது இருக்கு பாரு லாஸ்ட்லலாம். அது அது கம்பளம், கம்பளம்லாம் இருக்கு பாருங்க. உனக்கு வந்து கேம் போகணும், ஆக்டிவிட்டிஸ் அதானே. ஒரு ஒயிட் அழுக்காயிடும்.
ஏன் மம்மி ஏன் தெரியுமா நான் ரெண்டு அடிக்கல? ஏன்னா எனக்கு வந்து ஆரோ கலர் ஆயிடுச்சு, அதனால ஐ ஆம் கம்மின்னு.
ஓஹோ, ஆர்வ கலர் ஆயிடுச்சா? பில்லோ கவர் இது. பெட் பெட் ஸ்ப்ரெட்டா? பெட் போர்வையா?
நல்லா பெஸ்ட் பண்ணுறேன்.
பெட் ஸ்ப்ரெட் எவ்வளோ இது?
இது ஃபைவ் எயிட்டி வரும் மேடம். ஃபிஃப்டியில் போகும்
ஃபைவ் எயிட்டியா? ஆ நல்லா இருக்கே.
பிக் சைஸ் வரும்.
பில்லோ கவரோட இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இன்க்ளூடிங் பில்லோ. இது பாருங்க, ரெண்டு பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கு பாருங்க, ஆஃபர் ப்ரைஸ்
ரெண்டு சிக்ஸ் ஹண்ட்ரடா?
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஒரே மாதிரியே இருக்குமா?
ஒரே மாதிரி ரெண்டு வேறு டிஃப்ரெண்ட் கலர் வேணாலும் தரலாம் உங்களுக்கு. ஒரே மாதிரி வேணா எடுத்துங்க, டிஃப்ரெண்ட் கலர் வேணா தரலாம்.
ரெண்டு சிக்ஸ் ஹண்ட்ரடாமே நல்லா இருக்குல்ல இது?
டபுள் பெட்ஷீட்
இதுவும் ஏதோ சேர்ந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்றீங்களா?
இதில் ஒன்றே ரெண்டு இருக்கு மேடம். ஒரே மாதிரி வேணா ரெண்டு எடுத்துங்க.
ஒண்ணுலயே ரெண்டு இருக்கும். ஆ ஆ
இதில் ஒன்று அதில் ஒன்று வேணா டிஃப்ரெண்ட் இது பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓஹோ அப்படியா?
ஆமாம் ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட்
ஓ இது மட்டும் த்ரீ ஹண்ட்ரடு.
தரலாம்.
கட்டு. ம் ஸோ இந்த பருப்பு சட்டிலாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கினா பழக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க குழம்பு பாத்திரம் நான் ஊர்ல வாங்கினேன், அது வந்து ஒழுகுது. ஸோ கஞ்சி தண்ணியை ஊற்றி ஒரு நாள் முழுக்க ஊற வச்சாலும் சட்டி வந்து இந்த ஒழுகுது. இதெல்லாம் நல்லா அழகா இருக்கு சமைக்கிற சட்டி. இல்லை இல்லை இல்லை. ஸோ ரொம்ப நேரம் வந்து நம்ம நடந்துட்டோம். இங்கே பாருங்க காலிஃப்ளவர், இது வந்து ஒரு பிளேட் எயிட்டி ருபீஸு. நல்லா ஹெவியாக போட்டு கொடுக்குறாங்க, பட் ஆயிலாக இருக்கு. ஸோ இது வந்து நம்ம சாப்பிடுவோம். உள்ளெல்லாம் பச்சை தன்மையாக இருக்கு, காரமே இல்லை, நல்லா இருக்கு. பகோடா, காலிஃப்ளவர் பகோடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்டால் இங்கெல்லாம் வந்து ட்ரேட் சென்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இந்த காலிஃப்ளவர் தான் இப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறேன். ஒரு புர்கா ஷாப், விதவிதமான புர்காஸ்லாம் விற்கிறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளே நிறைய இருக்கு.
எம்டி புர்கா. இது மாதிரி நிறைய கடை இருக்கு. உள்ள லாஸ்ட் வரைக்கும் போனாதான் கேம்ஸே வரும். இந்த கப்பலுக்குள்ள அப்படியே உள்ள ஏறி போயிட்டு மேலே வந்துலாம் பார்க்கலாம் வேடிக்கை. அதுக்குண்டான ஐட்டம்ஸ்லாம் இங்கே இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ள வந்து இறங்குது. ஆல் பேங்க் கார்டு அக்செப்டடா. உள்ள போய் பார்த்தா ஜாலியா இருக்கும் போல இருக்கு. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால இங்க எதையுமே வந்து பார்க்க முடியல. எல்லாம் இப்பதான் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, டிலே ஆகுது. சன்லைட் வேர்ல்டு ஈவெண்ட் ஆர்கனைசர் செம்மையா இருக்கே. ட்ரேட் ஃபேர் சென்டர்லேயே ஃபேமஸ் ஆனது இந்த டெல்லி அப்பளம் தான். இதை போயிட்டு நம்ம வாங்குவோம். நல்லா பொடியெல்லாம் தூவி தருவாங்க. இங்க இருக்க பஜ்ஜி கூட சூப்பரா இருக்கும். ரெண்டு அப்பளம் இங்க பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குது இந்த அப்பளம். இங்க இருக்க பஜ்ஜி கூட டிஃப்ரெண்டா இருக்கு, எல்லோ கலர்ல. மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜின்னு நினைக்கிறேன். ஓ, தோ போடுறாங்களா அப்பளத்தை போட்டு பொடி போடுறாங்க. வாங்கிக்கோங்க. இரு, நானும் அதுல வரேன்.
லாஸ்ட்டாக நம்ம சுத்தம் சொன்ன மாதிரி அப்பளம் வாங்கியாச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ ஒரே அப்பளம் உலகமா இருக்கு, பெருசு பெருசா. தான் போடுறாங்க அந்த அப்பளத்தை. ம் ஒன்னா அப்ப ரெண்டு டூ ஒன் ஃபார்ட்டி. ரெடி பண்ண பண்ண அது சூப்பராக வந்துடுது. போட்டு போட்டு வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து சேல்ஸ் ஆகிடும். அப்பளம் கிடைக்கும். ரெண்டு அப்பளம் பொடி போட்டு கொடுப்பாங்க. பொடி கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, தேவைன்னா வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஐயோ, என்ன எடுத்ததுமே உடையுது. இன்னொரு தட்டு கேட்போம். ஸோ டெல்லி அப்பளம் வாங்கி வச்சு இவ்வளோ பெருசா அங்கே மட்டும் தான் இருக்கும். இதை பாருங்க, வேற எங்கேயாவது போனால் அவ்வளோ பெருசா கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இது வேணும்னா அங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க, அங்கே போய் வாங்கிக்கலாம். இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு பொடி போட்டிருக்காங்க, அந்த பொடி தான் சூப்பரா இருக்கு. பாருங்க, அப்படியே சாப்பிடுவேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கடையில கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. டீ குடிக்கிற கிளாஸ் தான் நினைக்கிறேன் இது. இங்க நல்லா திக்கு குவாலிட்டியா இருக்கு. எவ்வளவா இருக்கும் அதுல? என்ன ப்ரைஸே போடல. இது பாரு, இது சூப்பரா இருக்கு. ஸோ கிளாஸ் பல விதமா பயங்கரமா இருக்கு. இதுதான் டீ கிளாஸ், டீ குடிக்கிற கிளாஸ். இது வந்து ஐஸ்கிரீம் பவுல். இது வந்து ஜூஸ். ஸோ இங்க வந்து தட்டுல நிறைய இருக்கு, ஏதாவது வாங்கலாமா?
பேக் செக்கிங்கா. சென்டரோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோங்க. இங்க பாத்தீங்களா எவ்வளோ கேம்ஸ் வந்திருக்கு. பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் இந்த கேம்ஸ்ல விளையாடுறதை தான் ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா இது ரொம்ப ஃபன்னா இருக்கும். ஸோ எம்ஜிஎம், கிஷ்கிந்தா இங்கெல்லாம் போனா பயங்கரமான த்ரில்லிங் கேம்ஸ் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி இங்க நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் அங்க சொல்ற மாதிரியே. ஸோ சாப்பிட்ற ஐட்டம்ஸ்னு பார்த்தா அந்த அப்பளம், பஜ்ஜி, பானிபூரி ஸ்டால் இருந்தது பாத்தீங்களா, ஹாட் பிஸ்கெட், இதே மாத்தி மாத்தி ரிப்பீட்டடா இருந்தது. மற்றபடி இந்த தோசை சுடுற இடம், இப்போ இந்த குழி பணியாரம் எல்லாம் விற்பாங்க பாத்தீங்களா. இந்த ஃபர்ஸ்ட் டேல இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஃபுட்ஸ் வந்து இந்த பக்கம் இல்ல, இந்த கேம் இருக்க பக்கம் மேபி அந்த ரைட் சைட்ல டிரைவிங் ரெஸ்டாரண்ட்லாம் இருந்ததுல அங்க ஏதாவது இப்போ நைட் நேட் நைட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. இந்த மாதிரி இந்த சிக்கன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் நான் சொல்றேன். ஸோ இங்க இருக்க கேம்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒருத்தரா ஜனங்க வந்து ஒவ்வொரு கேம்லயும் வந்து போயிட்டு இருக்காங்க, நிறைய போறாங்க, நிறைய விற்கிறாங்க. இங்க ஈட்டபிள்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால அந்த கோஸ்ட் ஷோ, அப்புறமா அந்த ஷிப்பு, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நம்மளால போகவும் முடியல, பண்ணவும் முடியல. மேபி நான் ஏப்ரல் லாஸ்டா இருக்கும் பாத்தீங்களா, ஏப்ரல் லாஸ்ட் அப்ப வந்து அந்த ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்கல்ல, அந்த ஷிப்பு, அந்த மாதிரி தனித்தனியா ஒன்னு ஒண்ணுத்தையும் நான் ஷூட் பண்ணி காமிக்க முயற்சி பண்றேங்க. ஆனா இப்ப வந்து அது எதுவுமே ஓப்பன்ல இல்ல. ஸோ இந்த கேம்ஸ் ஏதாவது இருந்தா நம்ம விளையாடிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆக வேண்டியதுதான். இது என்னம்மா இது அந்த மாதிரி பண்ணுமா? அது அந்த போட் ஒண்ணு ஆடுமே, வெறும் மூணு பேர் மட்டும் பேரு. ஐயோ கொடுமையா இருக்கு. இந்த ஒயர் கடந்துட்டு பாரு கீழே. ஐயோ தலைகீழ வேற சுத்துது. த்ரில்லரா இருக்குல்ல. பசங்க ரெண்டு பேர் ஒன் டுவெண்ட்டியா? ரெண்டு கொடுங்க. இந்தாங்க. சில்லறையாவா? இருநூத்தி நாற்பது ரூபாயா இது இந்த இதை போறதுக்கு ஒரு ஆளுக்கு நூத்தி இருபது ரூபா. சரி, என் பொண்ணும் பையனும் ஆஹ் போறான் அப்படின்னு பாக்குறாங்க. பேலன்ஸ் கொடுக்குறீங்களா? இல்லப்பா, அவனை ஏத்திட்டு தான் போவாங்க இல்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணோம்ல. ரெண்டுங்க, ரெண்டு ரெண்டு டிக்கெட்டு பேலன்ஸ் இருப்பா, உன்னை ஏத்திட்டு தான் போவோம், வெயிட் பண்ணு.
அது ஏன் மேலே சிக்ஸ்னு போட்டிருக்கு?
ஆ ஃபார்ட்டியா? இந்தாங்க ஃபார்ட்டி. ஆ சரி, நூத்தி இருபது ரூபாயா ஒரு டிக்கெட்டு இது இந்த கேமுக்கு. ஸோ இவங்க வந்து சுத்த போறாங்க இதுல. வாங்க. ஸோ இந்த ட்ரேட் சென்டர்ல ஒவ்வொரு கேம்ஸுமே நூறு ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா இந்த மாதிரி அது அதுக்கு ஏத்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு எம்ஜிஎம்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிக்கெட் தான் வாங்குவோம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுலயே பல கேம்ஸ் வந்து விளையாடிடுவோம். ஸோ அதுக்கு வந்து இது பார்த்தா ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்க மாதிரி தான் இருக்கு. இங்க மொத்தம் ஒரு இருபது இல்லைன்னா இருபத்தஞ்சு கேம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூறு ரூபான்னு வச்சா கூட ஒருத்தரே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து எல்லா கேம்ஸையும் விளையாட வேண்டியிருக்கு. ஸோ நான் எதுவும் போல, எனக்கு இந்த கேம்ஸ்லாம் பேசிக்கா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என் பசங்களை இப்போ ஒன்னே ஒன்று மட்டும் நான் ஏத்தி விட்டுருக்கேன். அவங்க போய் ஜாலியா அந்த கப் சாஸ் வந்து சுத்திட்டு இருக்குமா அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நினைக்கிறேன். அதை பாருங்க, இதுதான். அது சுத்தவே இல்லை. யாரோ ஜனங்க வந்தா தான் போகும் போல இருக்கு. ஜனங்க வந்து ஃபுல்லா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அது சுத்தும் போல இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. ஆனா அவ்வளோ அவ்வளோ வேகமா இல்லை.
பயமா இருந்ததா? ஓ, இதை விட வேகமா வேணுமா? இந்த மாதிரி ராட்டின ஊஞ்சல் எல்லாம் ஏறி அனுப்புறோம் பாத்தீங்களா, எனக்கு வந்து பயமா இருக்குங்க. அது பேரண்ட்ஸ் வந்து கூட உட்காரணும், புரியுதுங்களா? இதுல வந்து பேரண்ட்ஸ் உட்காரணும். ஆனா நான் உட்காரவே இல்லை, என் பசங்களை மட்டும் நான் ஏத்தி அனுப்பிச்சிட்டேன். இது ஒரு பெரிய தப்பு. பாருங்க, ரெண்டு பேர் பதிவு அதுலயே ஒருத்தன் தலைகீழ வேற ஒருத்தன் தொங்கிட்டு போறான். அந்த இது பாருங்க, அவர் வருவார் இப்போ. அந்த இதை ராட்டின ஊஞ்சல ஏக்கறவரு மேல வரைக்கும் எங்க பாருங்களா. இவங்களுக்கு எல்லாம் பயமா இருக்காதா? இந்த மாதிரிலாம் ஸ்டண்ட் ஷோ எல்லாம் பண்றாங்க. இதோ ஒண்ணு பாருங்க, இங்க வேற பசங்க இந்த பக்கம் எப்படி குடிச்சிட்டு இருக்கு. பசங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா ஒரே கும்மாளமும் கொண்டாட்டமும் தான் போல இருக்கு. இஷ்டத்துக்கும் ஜாலியா குதிக்க வேண்டியதான். பேரண்ட்ஸ் கிட்ட காசை வாங்கி டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த பாருங்க, நல்லா குதிங்க ஹாப்பியா. அப்பதான் ஜாலியா இருக்கும். லீவை முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு போங்க. ஸ்கூல்ல நல்லா டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்புனா ஈவினிங் வரைக்கும் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. இப்பதான் குதிக்கிறேன் நான், அந்த குதிச்சிருங்க. இது என்ன நின்னுச்சா இல்லையா? எக்ஸிபிஷனை வந்து நாம முடிச்சுட்டு வாங்க. நான் எந்த கேம்ஸுமே போல, ஏன்னா எனக்கு அந்த சந்தோஷம்லாம் எனக்கு என்னன்னு தோணல. அந்த எம்ஜிஎம் போனா தனியா நான் ஒரு விளாகே உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஏன்னா பல விதமான கேம்ஸ்க்கு கம்மி காசு தான் டிக்கெட். ஆனா இங்க வந்து ஒரு நார்மலா ஒரு அஞ்சாவதுல இருந்து படிக்கிற பசங்களை கூட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலேஜ் போற வரைக்கும் ஒருத்தருக்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் அப்படின்னு பிக்ஸ் பண்ணி கூட்டு வந்தாதான் பல விதமான கேம்ஸை விளையாட விடுறதுல இருந்து, நல்ல விதவிதமா சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுல இருந்து, அவங்க கேட்கறதெல்லாம் விருப்பறதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுல இருந்து நம்ம பண்ண முடியும். இன்னும் என் பசங்க அதுல சுத்திட்டு தான் கிடக்குதுங்க. சோ இந்த விளாக வந்து நான் இதோட முடிக்கிறேன். இது எப்படி இருந்து அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் என்டர்டைனிங்கான பல விளாக் வேணும் அப்படின்னா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
எவ்வளோ வச்சிருக்காங்க?
எத்தனை தடவை ஏமாத்துறாரு, வாங்கடா. எனக்கு எனக்கு
உனக்கு என்ன ஃப்ளேவர் வாங்கிக்கோ.
மேங்கோ, ஒன் மேங்கோ பெய்டா மேங்கோக்கு நான் வாங்குறேனான்னு பார்க்கலாம். கரெக்டா இதான் ஒரிஜினல். Super super.
ஸோ இந்த ஐஸ்கிரீம் காரரு மேஜிக்லாம் காமிச்சார் பாருங்க. Special ice cream special ice cream வைக்கிறார் பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்குலாம் சூப்பராக மேஜிக் காமிச்சார். நான் ஒரு ரெண்டு நாளாகவே ஐஸ்கிரீமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஸ்டொமக் ஏக் ப்ராப்ளம், அதுவும் இல்லாமல் கிளைமேட் வேறு ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ எல்லாரும் ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நைட்டில் லைட்டிங் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. மேங்கோ ஃப்ளேவர், மேங்கோ சீசனே வரல, மேங்கோ ஃப்ளேவர் சூப்பர். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃப்ளேவர்ஸ் ஐஸ்கிரீம் கூவி கூவி விற்கிறாரு பாருங்க. ஸோ போட்டால் இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் போடணும். என் பசங்களோட சொல்லுங்க, வருஷம் வருஷம் இங்கே வரத்துக்காகவே பாக்கெட் மணி சேர்த்து வச்சிருங்க, காசு எடுத்து சேர்த்து வச்சிடணும் இங்கே வரத்துக்காகவே. So mango flavour super.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.